கல்யாணமா? எவ்வளவு குடும்பத்தை யூடியூப்ல போய் வீடியோ பாருங்க அவனை.
chennai வில்லிவாக்கம் பகுதியில் வசித்து வருபவர் மோகனப்பிரியா. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பல்லாவரத்தைச் சேர்ந்த கிளின்டன் என்ற ஒரு நபருடன் அறிமுகமாகியுள்ளார். மோகனப்பிரியா வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என அறிந்த கிளின்டன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்து கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி பணம் பறிக்க திட்டமிட்டார். முதல் கட்டமாக மோகனப்பிரியா 25 லட்சத்தை உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து வாங்கி அதனை கிளின்டன் வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளார். பின் மீண்டும் மோகனப்பிரியா தனது சொகுசு காரையும் விற்று 12 லட்சம் கொடுத்துள்ளார். இதுபோல் சுமார் 80 லட்சம் வரை மோகனப்பிரியாவிடம் கிளின்டன் பெற்றுள்ளார். இது தொடர்பாக மோகனப்பிரியா காவல் ஆணையரிடம் புகார் அளித்ததும் கிளின்டன் இதுபோன்று பலரிடம் பண மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இதனால் கிளின்டன் பல நாட்களாக தலைமறைவாக இருந்துள்ளார். இந்நிலையில் பல்லாவரம் ரேடியல் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் கிளின்டனுக்கு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிளின்டனிடம் பணம் கொடுத்தவர்கள் இதனை தெரிந்து கொண்டு ஒன்று திரண்டு மேடையில் அமர்ந்திருந்த கிளின்டனை பிடித்து தர்ம அடி கொடுத்துள்ளனர். பின் போலீசார் அவரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் கிளின்டன் பங்குச்சந்தை மோசடி, போலி அரசு நியமன ஆணைகள் உள்ளிட்ட பல்வேறு மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. மேலும் இவர் வெளிநாடு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் பல்லாவரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கல்யாணமா? எவ்வளவு குடும்பத்தை யூடியூப்ல போய் வீடியோ பாருங்க அவனை.